பெரியவர்களே, நண்பர்களே, ஊடகவியல் பத்திரிகை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை நேரத்து வணக்கம். எழுத்துக்கும் பேச்சுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. எழுத்து என்பது திருநெல்வேலியில் எழுதினாலும் ஒன்றுதான், சென்னையில் எழுதினாலும் ஒன்றுதான், செங்கல்பட்டிலே எழுதினாலும் ஒன்றுதான், எழுத்து அப்படியே இருக்கும். பேச்சு என்பது அந்தந்த ஊரை சார்ந்திருக்கிற பேச்சுக்களாக மாறும். தனி மனிதன் ஒரு தமிழை கொச்சையாக பேசினால் அவன் கொச்சை தமிழை பேசுகிறான் என்று குற்றம் சாட்டுவார். அதுவே அந்த வட்டாரமோ அல்லது அந்த மாவட்டமோ முழுமையாக பேசினால் அது வட்டார வழக்காகிறது. ஒரு தனி மனிதன் கட்சி மாறினால் சோரம் போய்விட்டான் என்று சொல்வார். அது கட்சியே செய்தால் கூட்டணி மாறி கூட்டணியாக வந்துவிடும். அவ்வளவுதான் ரெண்டுக்கு வித்தியாசம். ஆக இந்த வட்டார வழக்கு என்பது இந்த தமிழுக்கு எல்லா ஊர்களிலும், நாஞ்சில் நாட்டில் ஒரு வட்டார வழக்கு, மதுரையிலே ஒரு வட்டார வழக்கு, சென்னையிலே ஒரு வட்டார வழக்கு. எப்போதுமே பேச்சு tamil என்பது பேசிய உடனே சொல்லிடலாம், அண்ணன் தேவக்கோட்டை தான் அப்படின்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம். நல்லா நல்லா இருக்க, நல்லா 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 அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாலஞ்சு வார்த்தையிலே கண்டுபிடிச்சிடலாம். நீங்க காரைக்குடியா தேவக்கோட்டையா கானாடுகாத்தானான்னு சொல்லிடலாம். மதுரையில் இருக்கிறவங்களே கண்டுபிடிச்சிடலாம், இங்கிட்டு அங்கிட்டு என்று பேசுகிறத வைத்து பேசி. சென்னையிலும் அப்படி ஒரு tamil இருக்கிறது. எங்க ஊர்ல இருந்து புதுமண தம்பதிகள் சென்னைக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் கணவன் மனைவி தனி குடித்தனம் நடத்துகிறார்கள். கணவன் சொன்னா, அன்னைக்கு மதியானம் ஆபீஸ்ல இருந்து வந்துருவேன், ஆக கீரை வாங்கி நீ சமையல் பண்ணி வைமா அப்படின்னு சொன்னார். உடனே சரின்னு சொல்லி புதுமண தம்பதி புது மணமகள் காய்கறி கடைக்கு போய் கீரை கேட்கலான்னு கீரை வாங்கி பார்க்குறாங்க. கீரை தான் நம்முடைய கணவர் கேட்டார் என்று சொல்லி உடனே அந்த அம்மா கிட்ட வாங்கி, இது எப்படிமா கீரை அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, நான் நல்லா கீரைமா, நீ நல்லா கீரையா?
இந்த அம்மா கேட்கறது கீரை, அந்த அம்மா சொல்றது நான் நல்லா கீரைம்மா, நீ நல்லா கீரையா, நான் நல்லா இருக்கிறம்மா, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு. ஒன்றும் புரியல இந்த அம்மா. ஆக இது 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 வட்டார வழக்கு சொல். நான் நல்லா கீரைம்மா, நீ நல்லா கீரையா அப்படின்னு. ஊர்ல இருந்து மதுரையிலிருந்து சென்னைக்கு வருகிறவர் ஐம்பது ரூபாய் டிக்கெட்டை கொடுத்து இருநூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தாரு. மிச்சம் முப்பது ரூபா தரணும். முப்பது ரூபாய் தரணும். சரி, கண்டக்டர் அந்த பக்கம் இந்த பக்கம் போறார். போய்கிட்டே இருக்கிறவர் பார்த்தார். இவரை பார்த்த உடனே சொன்னார், பரவாயில்ல சார் பைய தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி பார்த்தாரு, பரவாயில்ல சார் பைய தாங்க அப்படின்னாரு. என்னடா முப்பது ரூபாய்க்கு போய் பையவே கேட்கிறானே, இதெல்லாம் நான் அநியாயம் முடியாது. பைய தாங்க என்று சொன்னால் மதுரையிலே மெதுவா தாருங்கள் என்று பொருள். ஆக ஒவ்வொரு ஊருக்கென்று ஒரு வட்டார வட்டார வழக்கு சொல் ஒன்று உண்டு. ஆகவேதான் ஒரு கவிஞன் எழுதுகிறான், சென்னையில் நக்கீரன் வளர்த்த நற்றமிழை சென்னையில் வாழ்பவர்கள் இஸ்துக்குன்னு வந்து விட்டார்கள் என்று. ஆக வட்டார வழக்கு சொல் இப்படி மாறுபட்டுக் கொண்டே இருந்தாலும் கூட எழுத்து என்று வருகிற போது இத்தனை லட்சக்கணக்கான நூல்கள் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டு ஒரு கருத்து கருவூலமாக வைக்கப்பட்டிருக்கிறது. தோளில் விழுந்த தோகை மயிலாய், தோளில் சிறந்த குளிர்சாய் திங்களாய், உருக்கு உடைந்து மணக்கும் மலராய், சிறகுநீர் தத்தும் செங்காடு அன்னமாய், அமுத மொழிபகர் அழகி துன்பமாய், குமுத மலர்வழி கமலம் கருங்குழல் வாழும் எழிலாய், வசந்த பொழிலாய் திகழும் தமிழ் அன்னைக்கு இந்த எழுத்து இன்னொரு கட்டத்தை நோக்கி நகர்த்தி கொண்டே சென்றது.
தங்களது அவர்கள் தொகுதியில்லாதையும் உடனடியாக பப்பாளி தங்களது தந்தையாரின்.
இது சாதாரண விஷயம். எழுத்து என்பது நம்முடைய தலைமுறையை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய நாகரிகத்தை, நம்முடைய கலாச்சாரத்தை பறைசாற்றிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. ஆகவே எழுத்தை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நேசிக்கிறீர்களோ, வாசிக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு இந்த எழுத்து உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். கஞ்சிலே குரல் வாங்கி கண்ணி தமிழில் கால் வாங்கி நின்று செல்லும் உடல் வாங்கி காவிரியில் உடல் வாங்கிய கவியரசு கண்ணதாசன் சொல்லுவார், ஏன் படிக்கணும்னு கேட்டாங்க கண்ணதாசன். அவர் சொன்னாரு, கடற்கரையில போய் ரெண்டு மூணு ஒரு பொருளை தூக்கி போடுறாங்க, கடல் அலையை ரெண்டு மூணு பொருளை கொண்டு வந்து கரையில கொண்டு வந்து விடுது. ஒண்ணு கொடுத்தா ரெண்டு மூணு கொண்டு வரும். இதுதான் படிக்கணும். படிப்பு என்பது நீ உனக்குள்ளே உள்ளே என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக படிக்க வேண்டும். ஒன்றை படிக்கிற போதுதான் இன்னொன்று தோன்றும், புதிதாக உருவாகும். ஆக புதிதாக உருவாவதற்கும் புதிதாக தோன்றுவதற்கும் புதிய சிந்தனை செயல்படுத்துவதற்கும் படிப்பு என்பது அவசியமான ஒன்றாகும். ஆக தொடர்ந்து நீங்கள் வாசிக்க வாசிக்கத்தான் உங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு உயர்ந்த இலக்கை நோக்கி வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் நாம் அதிலே புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாகும். ஏனென்றால் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று தொல்காப்பியத்திலே அதிகாரங்கள் குறிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த அதிகாரங்களில் எப்படியெல்லாம் ஒரு எழுத்துக்கான இலக்கணங்கள் வரையறுக்க வேண்டும் என்பதை ஒரு நேர்கூற்று, அயற்கூற்று, நேரடியாக ஒரு கருத்தை சொல்வது, செய்வினை, செயற்பாட்டு வினை, இவைகளெல்லாம் கொண்டு ஒரு எழுத்துக்கள் இலக்கண அமைப்போடு கட்டமைக்கப்படுகிறது. பேச்சு அப்படி இல்லை. பேச்சுக்கு இலக்கணம் தேவை, பேச்சுக்கு இலக்கணம் தேவையே இல்லை. ஆனால் ஒரு எழுத்துக்கு, ஒரு கவிதைக்கு, ஒரு ஒரு சிறந்த ஒரு எழுத்து ஓவியம், ஒரு சிறுகதையாகட்டும் ஒரு கவிதையாகட்டும் வந்து படைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு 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 கட்டுமானம் தேவைப்படுகிறது. வெண்பாவோ வெண்பாவுக்குள்ள இலக்கணமோ, இப்படி ஒவ்வொரு கவிதைகளுக்கும் ஒரு இலக்கணம் தேவைப்படுகிறது என்கிற காரணத்தினால், அதற்குள்ளாக அடைக்கப்படுகிற காரணத்தினால் அவைகள் மிகச்சிறந்த ஒன்றாக மலர்ந்து நிற்கிறது. ஆகவேதான் இந்த தமிழை மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் கூட
ஹலோ
இன்னும் ஓங்கி வளர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது.
இல்லைண்ணா, வேறு ஒரு வீட்டில் மாட்டிங்கண்ணா.
உங்கள் உங்களிடை பிறந்து உயர்ந்தோர் துலவிலங்கி விண்கொடி நீர் ஞானத்து இருளகற்றி ஆங்கோர் விண்ணேர் தனியார் தனியர் ஒரு ஆடி தன்னேர் இல்லாத tamil என்று பேசுவோம்.
இல்லை, எப்போ எப்போ மாட்டிங்களா?
விண்ணேர் தனியாடி, விண்ணேர் என்று சொன்னால் என்ன?
ஓகேங்கண்ணா. சரி, திடீர்னு வந்தால்.
விண்ணுடைய ஏர். விண்ணுடைய ஏர் என்ன? கதிரவன். கதிரவன் தோன்றிய போது என் tamil தோன்றியது. எவ்வளவு அற்புதமாக படைத்து காட்டுகிறான். அப்ப கதிரவன் எப்போது தோன்றியது தெரியாது, இந்த உலகம் தோன்றிய போது தோன்றியது. அப்ப இந்த இந்த tamil உலகம் தோன்றிய போது தோன்றியது என்று சங்க இலக்கியத்திலே தண்டி அலங்காரத்திலே மிக அற்புதமாக பேசிவிட்டு செல்வான் நம்முடைய பாவலர். ஆகவேதான் சொல்வான், கன்னடமும் கணிதலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன்னுதரத்து உதித்தெழுந்து கொண்டு பரவாயினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையாவும் சீரிடமை சேர்ந்தறந்து வாழ்த்துதுமே என்று சொல்லி மனோன்மணியம் சுந்தரனார் சிலாகித்து பேசுகிறார். நம்முடைய எட்டயபுரத்து பாட்டன் பாரதி சொல்லுவான், நாம் அறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணேன் என்று பேசுகிறார்.
பாரதிக்கு எத்தனை மொழிகள் தெரியும் என்பது உங்களுக்கு தெரியும். இது தமிழை எவ்வளவு உயர்வாக நேசித்தான் என்பது தெரியும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கடவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பொறுமை வேண்டும் என்று பேசுவார். எளிமையான வார்த்தைகளை கொண்டு சரசரமாக கோர்க்கிற பாரதியின் வரிகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுத்தாருங்கள். அடுத்த தலைமுறை அந்த கவிதைகளை கொண்டு போய் செல்லுவார்கள். கவிதைகள் படித்ததனால் என்ன பயன்? சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு நினைக்காது. சம்பளம் கூடுதலாக கிடைப்பாங்களா கொடுப்பாங்களான்னு நினைக்காது. உங்கள் வாழ்க்கை செழுமையடைய வேண்டுமா, உங்கள் வாழ்க்கை உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டுமா என்று சொன்னால் இலக்கியத்தை நீங்கள் நேசிக்க வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து. ஆகவேதான் அதை பாரதி மிக அற்புதமாக சொன்னார். பாரதி சொல்வான், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்னு சொன்னான். சார், நம்ம இந்த இடத்துல நிக்கிறோம், இந்த இடத்துல நிக்கிறோம், இந்த மேல இருக்கிறது வந்து கீழே விழுகுதுன்னு வச்சுங்க, இங்க இருந்து வெளியே ஓடி போய் நம்ம பாதுகாத்துக்கலாம், நம்ம தப்பிச்சுக்கலாம். வானமே விழுகிற போது எங்க ஓடினாலும் வானத்துக்கு கீழே தானே விழணும். அதான் சொல்றான், உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும், வானமே இடிந்து போனாலும் நான் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே சொல்றான். அதான் பாரதியினுடைய உணர்வுபூர்வமான அந்த வீரம் செறிந்த அந்த பாடல்கள். அப்படி அவன் வாழ்ந்தானா? வாழ்ந்தான். பல பேர் வந்து எழுதுவார்கள், எழுதியதை போல வாழ்ந்தது. எழுதியதை போல வாழ்கிறவர்கள் அவருடைய எழுத்தும் காலம் கடந்ததாக நிற்கும் என்பதற்கு பாரதி இன்னும் அதை போன்று எத்தனையோ உதாரணங்களை நாம் சொல்லலாம். பாரதி ஒரு மிருக காட்சி சாலைக்கு போகிறார். போகிற போது அங்க எல்லாரும் ஒண்ணுன்னா பார்க்கிறான். தன்னுடைய மனைவி செல்லம்மாளை அழைத்துக் கொண்டு போகிறான். இப்ப நம்மளா இருந்தா என்ன செய்யறோம்? வீட்டை விட்டு வெளியே வருகிற போது வீட்டுக்கார அம்மா வீட்டிலே இருமா, வீட்டை பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லிட்டு வந்துடும். ஆனா பாரதி எல்லா இடத்துக்கும் மனைவியை அழைத்து செல்கிற பழக்கம். அப்படி அழைத்து செல்கிற போது அவன் மானை பார்க்கிறான், மயிலை பார்க்கிறான், குயிலை பார்க்கிறான், கொண்டாடுகிறான், குதூகலம் அடைகிறான். ஒரு சிங்கக்கூண்டுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறார் ஊழியர். உடனடியாக செல்லம்மாவிடத்திலே சொன்னால், செல்லம்மா நீங்க இரு, நான் வந்து ஒரு சின்ன வேலை இருக்குன்னு சொல்லி உள்ள போய் சிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டான் பாரதி. கட்டி பிடிச்சு கொண்டு சொல்கிறான் பாரதி, நீ காட்டு ராசா, நான் கவிராஜா அப்படின்னா. பேச்சுவார்த்தை நடத்துற இடமா அது?
அவன் எழுதியதை போல வாழ்ந்தான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீறி வானிடிந்து வீடுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இதைத்தான் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுத்தார்கள். எல்லாம் ஆங்கில மீடியத்தில் படிக்கிறாங்க. சரி, கற்றுக்கொள்ளட்டும், வேண்டாம் என்று சொல்லணும். ஆழ்ந்த இந்த பாடல்கள் எல்லாம் நம்முடைய tamil, நம்முடைய பாட்டு, எட்டயபுரத்து பாட்டு. தன்னையே எரித்து தரலாக எரிந்து இருட்டும் உலகத்துக்கு தானே நெருப்பாகி வெளிச்சத்தை தந்தான் அல்லவா? அவனுடைய பாடல் வரிகளை எல்லாம் சொல்லித்தர வேண்டாமா? தமிழர்கள் இளமைக்கு பா இன்ப தரணம் என்ற புகழ்மிக்க புலவருக்கு வேறு என்று சொன்னானே பாவேந்தன் பாரதிதாசனுடைய கவிதைகளை சொல்லித்தர வேண்டாமா? எங்கெங்கும் காணினும் சக்திகளா, தம்பி ஏழு கடல்கள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளிகளில் கோடி அண்டம், அந்த தாகில் கைப்பந்தன ஓடுபடா, ஒரு கங்குயில் ஏழு முகிலமும் வந்து கற்றனை செய்வதை கண்டதுண்டோ? எனில் மங்கையை நகைக்க ஒடிகடலா, அவள் வண்ண நகையங்கு மின்னுதடா. ஆணை ஒருவன் கவிச்சுவையை கரைகாண நினைத்த முழு நினைப்பில் அன்னை தோர சிறந்து நடம் புரிவாள், அவன் தொல்லறிவாளன் திறம் பெறுவான். ஒரு வாளை சுழற்றும் விசையிலே இந்த வையம் முழுவதும் துண்டு செய்வர் என நீள இடைகின்றி நீ நினைத்தாள் அன்னை நேர்படுவாள் உந்தன் தோழவில்லை என்று அன்னை சக்தியை பாரதியாருடைய முதல் பாவேந்தன் பாரதிதாசனுடைய முதல் கவிதையை பாரதியாரிடம் காமித்து சிலாகித்தான், பாராட்டு பெற்றார் என்கிற வரலாறு உண்டு. ஆக இந்த விஷயத்தை தான் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அடுத்த தலைமுறைகள் இருக்கக்கூடியவற்றை நாம் எங்கே கொண்டு போய் நிற்க வேண்டும் என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய தொல்காப்பியத்திலே பொருளதிகாரத்திலே சொல்லுவார்கள். என்ன சொல்வார்கள்? ஒன்று அறிவு அதுவே உற்றது அறிவதுவே, இரண்டு அறிவு அதுவே அதனோடு நாவே, மூன்று அறிவு அதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவு அதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்து அறிவு அதுவே அவற்றோடு செவியே, ஆறு அறிவு அதுவே அவற்றோடு மனனே என்று சொல்கிறான் தொல்காப்பியம். மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஆறு அறிவு எவை என்று இந்த உலக சமுதாயத்திற்கு எடுத்து சொன்னவன் நம்முடைய tamil. முதல் நம்முடைய முதல் அறிவு எது? உற்றது அறிவு பார்த்தல். அதனோடு நாம் நாக்கு சுவையறிதல், மூக்கு மூக்கு வந்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க, சுவாசம் வருது அப்படின்னு சொல்லி. அடுத்து கண் பார்த்து, அடுத்து செவி, அதற்கடுத்து ஆறாவது அறிவு மனம். ஆறு அறிவு இந்த உலக சமுதாய உலகத்துக்கு இருக்கிறது என்பதை உலகத்தின் முதல் முதலாக எடுத்துச் சொன்ன இடம்தான் நம்முடைய தமிழிடம்.
மேலும் வளர்ந்தார்.
ஆகவேதான் இந்த இந்த மொழி ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் இருக்கிறது.
வாசகர்கள் தங்கள் தாயிடமிருந்து All the proceed to fountain and Paleolithic proceed to enter.
நீங்க கிரேக்கம், Latin, Hebrew, பாரசீகம், சீன மொழி, சமஸ்கிருதம், tamil, இந்த ஏழு மொழிகள் தான் உலகத்தில் செம்மொழி தகுதி படைத்த classical language என்று சொல்கிறார். அப்ப ஏழு மொழிகளில் என்ன நிலைமை என்று அந்த மொழிகளுக்கு இருக்கிறது என்று சொன்னால், கிரேக்கம் பேச்சு வழக்கில் இல்லை, லத்தீன் பேச்சு வழக்கில் இல்லை, ஹீப்ரு எரேபி. யார் பேசிய மொழி? இயேசு கிறிஸ்து பேசிய மொழி. மன்னித்தல் கூடவே பாவி கூட மனிதனாக முடியும் என்று சொன்னவர் இயேசு. காணுகின்ற சகோதரனிடத்தில் அன்பு காட்டாதவன் காணாத தேவனிடத்தில் எவ்வாறு அன்பு கூறுவான் என்று விவிலியம் பேசு பேச்சு வழக்கில். ஏன் புத்தர் பேசிய மொழி பாலி மொழி பேச்சு வழக்கில் இல்லை, பாரசீகம் இல்லை. பாரசீகம் தான் உலகத்தின் பழமையான நாகரிகங்கள் ஒன்று. மொசபடோமியா, பாபிலோனியா நாகரிகங்களில் இருந்துதான் பாரசீகம் தோன்றியது. அப்படிப்பட்ட மொசபடோமியா, பாபிலோனியாவுடைய நாகரிகத்தின் பழமைமிக்க அந்த நாகரிகம் இன்று இருக்கக்கூடிய ஈரான், ஈராக் பகுதி. அப்படிப்பட்ட இந்த பகுதிகள் எல்லாம் இருக்கிற நாகரிகங்கள் மூத்ததாக இருக்கிறது. சீன மொழி, சீன மொழி இன்றும் சிறந்த மொழியாக விளங்கி வருகிறது. மிஞ்சி நிற்பது சமஸ்கிருத மொழியும் tamil மொழி. சமஸ்கிருத மொழியை உருவாக்கம் செய்கிறார்கள். செய்திகள்லாம் வாசிக்கிறாங்க, எல்லா இடங்கள்லையும் கொண்டு போய் நிறைய நிதி உதவிகள் செய்து அந்த மொழியை உருவாக்கம் அடைவதற்காக புத்துருவாக்கத்திற்கும் மீட்டுருவாக்கத்திற்கும் உள்ளாக்க பார்க்கிறார். நல்ல இனிமையான மொழியாகத்தான் இருக்கிறது. பேச்சு வழக்கில் இல்லையே. ஒரு ஏதாவது ஒரு ஊர்ல போய் பாவம் பண்ணிட்டான்னா என்ன செய்யணும்னா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, கோயிலுள்ள ஊர்ல பாவம் பண்ணிட்டா என்ன செய்யறதுன்னா அவன் வாரணாசிக்கு போகணுமா, காசி. சரி, காசியிலே ஒருத்தன் வாரணாசியிலே இருக்கிறவன் பாவம் பண்ணிட்டா என்ன செய்யணும்னா அவன் கும்பகோணத்துக்கு வரணுமா. கும்பகோணத்திலே இருக்கிறவன் ஒருத்தன் பாவம் பண்ணிட்டா என்னையா செய்யணும்னா கும்பகோணத்துல இருந்தாலே போதுமா. இப்படி ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம். அந்நியேத்திரே கிருதம் பாவம் புண்ணியக்ஷேத்திரே வினயச்சதி, புண்ணியக்ஷேத்திரே கிருதம் பாவம் வாரணாசியாம் வினயச்சதி, வாரணாசியாம் கிருதம் பாவம் கும்பகோணியே வினயச்சதி, கும்பகோணியே வினயச்சதி, கும்பகோணியே என்று முடிகிறது அந்த சமஸ்கிருத ஸ்லோகம். கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது. பேச்சு வழக்கிலே கதிர் வெடித்து பிளம்புல கடல் குதித்து சூடார்க்கு முதுமீது நிலப்பரப்பின் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் முன் நலவளர்த்த தமிழகங்கே பதி மதுரை பொருவழியில் பாண்டியர்கள் பார்த்தவளே என்று சிலாகிப்பானே. tamil மொழினாலே அவ்வளவு இவ்வளவு நீண்ட ஆண்டுகளும் எழுத்தாலும் எழுத்துகளும் பேச்சிலும் நிற்கிறது. பொழுதிறந்த நேரத்தினை புல்லறியும் பூமடர்ந்த நேரத்தினை வண்டறியும் சே பிறந்த நேரத்தினை தாகறிவாள் சென்றவனே உன் பிறப்பை யார் அறிவார்?
இனிமித்தில் இந்த மொழியில் இருக்கக்கூடிய அற்புதம் அற்புதத்தை நாம் பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதை படித்தால் பொருளாதாரம் கிடைக்கும். இப்ப நான் வந்து கிராமத்திலிருந்து வந்தேன். எங்க ஊர் மதுரைக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், சிலைவேலைப்பட்டின்னு ஒரு ஊர். நான் பச்சையப்பன் கல்லூரியில் சேருகிற போது பச்சையப்பன் கல்லூரியில படித்தேன். அப்ப நான் கேட்டேன், ஐயா நான் tamil படிக்கிறேன்னு சொன்னேன், பிஏ tamil. உடனே எங்க பேராசிரியர் சொன்னாரு, tamil படிச்சா சாப்பாடு கிடைக்காதுப்பா, என் பையனையும் இன்ஜினியரிங் தான் சேர்த்திருக்கேன், நீ சயின்ஸ்ல நிறைய மார்க் எடுத்திருக்க, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எடுத்துக்கோ, நல்ல வேலை கிடைக்கும். இல்லையா tamil தான் வேணும். உனக்கு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் யோசனை பண்ணி வேணா சொல்லுங்க. இல்லை ரெண்டு நாள் வேண்டாம், ரெண்டு நிமிடம் கூட தேவையில்லை, இப்பயே எனக்கு வேணும். tamil படிச்சேன். tamil வளர்ச்சித்துறைக்கு அமைச்சரான ஐக்கிய சபையில், ஐக்கிய நாடு சபையில் கூட நான் போய் உரையாற்றிட்டு வந்தேன். இது எதற்கு சொன்னேன் சொல்கிறேன் என்று சொன்னால், எதையும் ஆழமான உணர்வுபூர்வமாக ஒன்றை நாம் கற்றுக்கொண்டால் அது எப்போதுமே நம்மை கைவிடுவதில்லை. நாம் பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எது படித்தால் நிறைய வேலை கிடைக்கும், வேலை அவசியம், பணம் அவசியம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை என்பது எது? வாழ்க்கை என்பது எது? நீங்க வந்து படிச்சு முடிச்சு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த உங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ண பிறகு பேரன் பேத்தி எடுத்துட்டு இருக்கீங்க பாருங்க தாத்தா, அப்பம்போதுதான் நீங்க உணர்வீங்க, எதையோ நம்பி ஓடிக்கொண்டே இருந்தோம், வாழ்க்கை என்பது எதுவுமே இல்லை, சின்ன சின்ன அன்பில் தானே வாழ்க்கை இருக்கிறது. அதுதானே. ஆக அந்த அன்பு எதை சொல்லித் தருகிறது? நம்முடைய இலக்கியம் சொல்லித் தருகிறது. நம்முடைய இலக்கியங்கள் அதைத்தானே நமக்கு சொல்லித் தருகிறது. இப்ப திராவிட மொழி குடும்பம் என்று வருகிற போது திராவிட மொழி குடும்பத்தில் நமக்கு மொத்தம் வந்து இருபத்தெட்டு மொழிகள் இருக்கிறது. திராவிட மொழி குடி மொழி குடும்பத்தினுடைய தாய் எது? tamil. தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம், மூன்று திராவிட மொழிகளாக பிரிக்கிறார்கள் மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள், ஈராஸ் பாதிரியார் போன்றவர்கள் எல்லாம். இதிலே தென் திராவிட மொழிகள் என்று சொன்னால் tamil, மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கேத்தா, தோடா, குரஹா, இருடா. இது தென் திராவிட மொழிகள். நடுதிராவிட மொழிகள் என்று பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கோலமி, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பஜ்ஜி, கடாயா, கோண்டி, கோயா என்கிற இந்த நடுதிராவிட மொழி.
வடதிராவிட மொழிகள் என்று சொன்னால் குருகா, மஸ்தா, பிராகுயி என்று அழைக்கப்படுகிற மூன்று மொழிகள். இந்த மூன்று மொழிகளும் இருபத்தி நான்கு மொழிகள் தான். இப்போது மீண்டும் கண்டறியப்பட்டிருக்கிறது எர்கலா, கங்கா, குறும்பா, சோழிகா ஆகிய நான்கு மொழிகளோடு சேர்த்து திராவிட மொழிகளின் மொழி குடும்பத்தின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு. இந்த இருபத்தெட்டு மொழிகளுக்கும் தாய் எது, வேரெது, வித்தது, விதையது, உரமெது என்று சொன்னால் நம்முடைய tamil மொழி. இறை ஒன்று, இனம் இரண்டு, tamil மூன்று, திசை நான்கு, புலனைந்து, சுவையாறு, சுரம் ஏழு, திக்கெட்டு, ரசம் ஒன்பது என்று வகுத்து வாழ்கிற tamil இனத்தினுடைய அடையாளமாக நம்முடைய மொழி இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் நாங்கள் இவ்வளவு விஷயங்களை நாம் சொல்கிறோம். ஆக வாழ்க்கை என்பது எவனோடு எவனோடு ஒப்பிடுகிறோம் என்று சொன்னால் ஈதல் இசைவிட வாழ்தல். ஈதல் இசைவிட வாழ்தல். வாழ்க்கையில மிஞ்சி போனது புகழ்தானே, நம்ம சேர்த்து வச்ச சொத்தா. நான் தான் ஒரு மீட்டிங்ல போய் பேசினேன், ஒரு கூட்டத்துல எல்லாம் வயசானவங்க ரிட்டையர் ஆன ஆட்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க உட்கார்ந்துருந்தாங்க. நான் சொன்னேன், தாத்தாவும் பேரனும் எப்போதுமே அந்யோன்யமா இருப்பாங்க. தாத்தாவும் பேரனும் பேத்தியும் எப்போதுமே அந்யோன்யமா இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் பொது எதிரி அப்பா தானேன்னு சொன்னாங்க. ஆக இது எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், தன்னுடைய வேலை வேலை நாட்கள் வேலை நேரத்தில் பிள்ளைகளை கொஞ்சம் முடியாது. சரி, நம்ம வந்து ஓய்வான நேரத்தில் நம்முடைய பேரன் பேத்திகளை கொஞ்சலாம் என்கிற வாழ்க்கையின் சூழல் அமைந்திருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட இந்த உணர்வுமிக்க ஒன்று, இந்த உணர்வுமிக்க ஒன்றுதான் வாழ்க்கை நமக்கு ஈதல் இசைவிட வாழ்தலாக உயர்ந்து நிற்கிறது. ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல நாற்பது மாணவிகள் படிச்சுட்டு இருந்தாங்க. நாற்பது மாணவிகள் படிச்சுட்டு இருந்தவங்க என்ன பண்ணா, ஒரு பொண்ணு நல்லா படிக்கக்கூடிய மாணவி, அற்புதமாக படிக்கக்கூடிய மாணவி, கவிதையா, எழுத்தா, பேச்சா, அல்லது எந்த சப்ஜெக்ட், மேத்ஸா, பிசிக்ஸா, பாட்னியா, சுவாலஜி, எதுனாலும் முதல் மாதம் இருப்பாங்க. பத்து நாள் வரல பள்ளிக்கூடம். பத்து நாள் ஒரு மாதம் ஆச்சு, ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. எல்லாரும் யோசிச்சு பார்த்தாங்க, ஏன் வரல, நல்லா படிக்கக்கூடிய மாணவியே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த மாணவிக்கு புற்றுநோய் வந்தது. ஆக முடி உதிர்ந்து விட்டது. முடி உதிர்ந்து விட்ட காரணத்தினால், கூந்தல் தானே பெண்ணுக்கு அழகு. ஆக முடி உதிர்ந்து விட்ட காரணத்தினால் என்ன செஞ்சுட்டா, வெக்கப்பட்டு கொண்டு வீட்டிலே இருந்து விட்டார். இனிமேல் நான் என்ன செய்வது?
அவளை பார்ப்பதற்கு முப்பத்தொன்பது மாணவிகளும் போகிறார்கள். முப்பத்தொன்பது மாணவிகளும் போகிற போது வெட்கப்பட்டுக் கொண்டே வீட்டிலே இருக்கிறாள். முப்பத்தொன்பது சக தோழிகள் வந்திருக்கிறாங்க அம்மா என்று அம்மா சொன்ன உடனே, ஐயோ நான் என்னுடைய முடியில்லாமல் இருந்து மொட்டைத்தலையோடு இருக்கிறேனே, எப்படி என்னுடைய சக தோழிகளை நான் பார்ப்பேன் என்று சொல்லி வெட்கப்பட்டுக் கொண்டே குனிந்து கொண்டே வருகிறாள். தலையை நிமிர்ந்து பார்த்தால் முப்பத்தொன்பது மாணவிகளும் மொட்டையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு இல்லாத முடி எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற அந்த ஈடற்ற அன்புதான் நம்முடைய இலக்கியம் சொல்லித் தருகிறது. வள்ளுவம் சொல்லாத கருத்துக்களா இன்னும் எத்தனையோ புறநானூறு, அகநானூறு, பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு, நற்றிணை, இப்படி எல்லா இலக்கியங்களும் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் வாழ்க்கை என்பது செம்மை உறத்தக்க செழுமை பெறத்தக்க வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்பதுதான். அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்களும் வாழ வேண்டும், உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பேர குழந்தைகளுக்கும் சொல்லித்தாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.